நம்ம பயப்படுறதுக்கும் கவலைப்படுறதுக்கும் என்ன காரணம்? யூஸ்வலாக வந்து யாராவது ஒருத்தங்க எதுக்காக கவலைப்படுறாங்க, பயப்படுறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? அவங்க வந்து ஏதாவது ஒரு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பாங்க. ஏதாவது ஒரு விதிமுறையை ஃபாலோ பண்ணாமல் ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து கவலையும் பயம் இல்லைங்களா? நம்ம எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே போனோம்னா எதுக்கு கவலைப்படணும், எதுக்கு பயப்படணும்? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருடுறது, யாரையாவது கொல்றது, இதெல்லாம் வந்து ரூல்ஸ், அகெயின்ஸ்ட் the rules, அதாவது விதிகளுக்கு புறம்பானது இல்லைங்களா? கவர்மெண்ட்டோட விதிகளுக்கு புறம்பானது ஒருத்தர் திருடுறது, கொலை பண்ணுறது அப்படிங்கிறது. யாரெல்லாம் வந்து இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணலையோ அப்போ வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து கவலைப்படணும், பயப்படணும். எப்போ வந்து போலீஸ் நம்மளை பிடிக்குமோ அப்படி பயப்படணும். யாராவது திருடுறாங்களோ, யாரோ கொல்றாங்களோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக கவலையிலே இருப்பாங்க, பயத்திலே இருப்பாங்க, எப்போ வந்து நம்மளை வந்து போலீஸ் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நம்மளுடைய கவலைகளுக்கும் பயத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முழுமுதற் கடவுள் கொடுத்த விதிமுறைகளை வந்து பின்பற்றாமல் இருக்கிறது தான். சரிங்களா? எப்படி வந்து கவர்மெண்ட் அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றாதவர்கள் கவலைப்பட்டுக்கிட்டோ பயப்பட்டுக்கிட்டோ இருப்பாங்களோ, அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி முழுமுதற் கடவுள் கொடுத்த விதிமுறைகளை சரியாக பின்பற்றாத காரணத்தினால் நம்ம வந்து பயப்படுறதுக்கு இல்லாட்டி கவலைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வந்து ஒரு ஃபோன் மேனுஃபேக்சரர், ஒரு ஃபோன் தயாரிக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனோட வந்து ஒரு யூசர் கைடையும் கொடுப்பாரு. அந்த யூசர் கைடை வந்து படித்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னா அந்த ஃபோனை வந்து நம்ம சரியாக உபயோகப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை படைத்த முழுமுதற் கடவுளும் இந்த பிரபஞ்சத்தை நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு யூசர் கைடு கொடுத்துருக்கிறாரு. அதான் வந்து வேதங்கள். சரிங்களா? இந்த வேதங்களுடைய சாராம்சம் எல்லாம் எதில் இருக்குது? பகவத்கீதையில் இருக்குது. பகவத்கீதை என்ன சொல்லுது? பகவத்கீதை என்ன சொல்லுது? முழுமுதற் கடவுளை சரணடையணும் அப்படிங்கிறது. முழுமுதற் கடவுளை சரணடைகிறதுனா என்னது? முழுமுதற் கடவுள் பகவத்கீதையில என்ன சொல்றாரோ அதை பின்பற்றுறது தான் முழுமுதற் கடவுளை சரணடைகிறது. அப்போ முழுமுதற் கடவுள் பகவத்கீதையில என்ன சொல்றாரு? இன்ப துன்பங்கள்ல பாதிக்கப்படாம பொறுமையா இருங்கிறார். அத்தியாயம் 2 பதம் 14. அப்புறம் வந்து உன்னுடைய கடமைகளை வந்து விடாம, அதனுடைய முடிவுகளை பற்றி கவலைப்படாம கடமைகளை செய், என்கிட்ட முடிவுகளை விட்டுரு அப்படிங்கிறார். ஒரு கடமையை செய்ய விட கடமையை வந்து கைவிடாம செய், அதனுடைய முடிவுகளை பற்றி கவலைப்படாம செய், முடிவுகளை என் போக்கில் விட்டுரு அப்படிங்கிறார். அத்தியாயம் 2.31, அத்தியாயம் 18.7, அத்தியாயம் 2.44, அத்தியாயம் 3.30, அத்தியாயம் 8.7, அத்தியாயம் 18.46. இந்த பதங்கள்லாம் பார்த்தோம்னா இது நமக்கு புரிய வரும். அப்புறம் பாவ காரியங்களை பண்ணாதே அப்படிங்கிறார். இதை பற்றி தான் படிச்சுட்டு இருக்கோம். பாவ காரியங்களை பண்ணாதங்கிறாரு. அத்தியாயம் 2.49, அத்தியாயம் 12.13, 13லேருந்து அத்தியாயம் 12.19 வரைக்கும், அத்தியாயம் 16.1லேருந்து 16.3 வரைக்கும், 3.13, 9.26, இது எல்லாத்தையும் என்ன சொல்றாரு? பாவ காரியங்களை வந்து கண்டிப்பாக வந்து விளக்கணும் அப்படிங்கிறாரு. அடுத்து வந்து நம்மளுடைய மனசை கிருஷ்ணர் மேலே செலுத்தணுங்கிறார்.
நம்மளுடைய மனசை கிருஷ்ணன் மேலே ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறாரு. எப்படி ஈடுபடுத்தணும்? விக்கிரக வழிபாடு பண்ணுறது மூலமாக, கீர்த்தன் பண்ணுறது மூலமாக, மந்திர தியானம் பண்ணுறது மூலமாக, உணவை அவருக்கு படைப்பதன் மூலமாக, அவரை பற்றி பேசுவதன் மூலமாக, அவரை பற்றி கேட்பதன் மூலமாக, அவரை பற்ற இந்த அறிவை மற்றவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக. சரிங்களா? இந்த மாதிரி நம்மளுடைய மனசை வந்து அவர் மேலே ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறாரு. இப்படி பண்றவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு? கேரண்டி கொடுக்குறாரு. இது மாதிரி பண்றவங்க கண்டிப்பா பிறப்பு இறப்புல இருந்து விடுபட்டு உயர்ந்த இருப்பிடம், இருக்கிறதுலே உயர்ந்த இருப்பிடம் என்னுடைய இருப்பிடம், அதுக்கு வராங்க அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அப்ப எப்படி வந்து நம்ம அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றினால் பயப்பட வேண்டியதில்லையோ கவலைப்பட வேண்டியதில்லையோ, அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை படைத்த முழுமுதற் கடவுள் கொடுத்த அறிவுரைகளான பகவத்கீதையினுடைய சாராம்சமான விஷயத்தை நம்ம வந்து படித்து பின்பற்றுறப்ப எப்படி பொறுமையாக இருக்கணும், நம்மளுடைய கடமைகளை விடாமல் செய்யணும், கடமைகளை செய்கிறப்ப அதனுடைய முடிவுகளை பற்றி கருதாமல் செய்யணும், முடிவுகளை வந்து இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு செய்யணும், பாவ காரியங்களை பண்ணக்கூடாது, இறைவன் மேலே மனசை செலுத்தணும். இந்த மாதிரி இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம வந்து எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதான் பிரபஞ்சத்தில் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் பகவத்கீதை மூலமாக கொடுக்கப்பட்ட விதிமுறைகள். இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எதுக்கும் வந்து நம்ம வந்து பயப்படணும் கவலைப்படணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. சரி, அப்போ இந்த விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து தேவையில்லாமல் மற்றவங்ககிட்ட பிரச்சனையை வளர்த்தக்கூடாது. சரிங்களா? மற்றவங்ககிட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னாவே முக்கிய காரணம் என்னது? பொறுமை இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறோமோ அவ்வளோ மற்றவங்கள்ட்ட வந்து கருத்து வேறுபாடுகளை வந்து நம்ம வந்து வராமல் பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல பொறுமையாக இருந்து கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும். அப்புறம் நம்மளுடைய கடமைகளை செய்யணும். கடமைகள் வர்றப்ப என்ன ஆகுது? ஃபஸ்ட்டு குழந்தைகளை வந்து நம்ம வந்து ஒழுக்கமாக வளர்க்கணும். குழந்தைகள் ஒழுக்கமாக வளர்த்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து அவங்க என்ன தப்பு தண்டா பண்ணுவாங்களோ, எப்படி என்ன பண்ணுவாங்களோன்னு சொல்லி கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது, பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்மளுடைய கடமையை குழந்தைகள் வந்து தங்களுடைய கடமையாகிய படிப்பை சரியாக பண்ணணும். அப்போ தான் வந்து அவன் நாளைக்கு வந்து எக்ஸாம் ரிசல்ட் எப்படி இருக்குமோ, எனக்கு காலேஜ் நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்குமோ, எனக்கு நல்ல வேலை கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டியிருக்காது. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்க தங்களுடைய துறையில் தற்போதைய தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டே வர வேண்டும் இல்லைங்களா? ஒரு தடவை படிச்சிட்டோம், வேலைக்கு போயிட்டோம், வாழ்க்கை பூரா ஓடிடும் அப்படிங்கிறது கிடையாது. மாறிக்கிட்டே இருக்குது, புதுசு புதுசாக விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய தற்போதைய தொழில் நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து வேலை போயிருமோ அப்படிங்கிற கவலை இல்லாமல் பயப்படாமல் இருக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய கடமையாகிய உடலை கவனிச்சுக்கணும். உடலை கவனிச்சுக்கணுமா என்ன பண்ணணும்? சரியான உணவு பழக்கங்கள், சரியான தூங்கும் பழக்கங்கள், சரியான உடற்பயிற்சி பழக்கங்கள், இதெல்லாம் வந்து நம்ம பின்பற்றணும். அப்போ தான் என்ன ஆகும்? வெயிட் அதிகமாக போட்டுருமோங்கிற கவலைப்படாமல் இருக்கலாம், முழங்கால் வலி வருமோன்னு கவலைப்படாமல் இருக்கலாம். நம்மளால் வந்து படிக்கட்டு ஏறி இறங்குறப்ப மூச்சு நல்லா மூச்சு வாங்காமல் ஏறி இறங்கணும் இல்லைங்களா? மூச்சு வாங்காமல் ஏறி இறங்கணும். அதே மாதிரி இரத்த கொதிப்பு, ரத்தத்தில் சுகரு, அப்புறம் கொலஸ்ட்ராலு, இந்த மாதிரி இதெல்லாம் வரக்கூடாது. இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். என்ன பண்ணணும்? தூங்குற பழக்கங்கள் நல்ல பழக்கங்களாக இருக்கணும், சாப்பிட்ற பழக்கங்கள் நல்ல பழக்கங்களாக இருக்கணும், உடற்பயிற்சி பண்ணுற பழக்கங்கள் நல்ல பழக்கங்களாக இருக்கணும், பொழுதுபோக்கு பழக்கங்கள் நல்ல பழக்கங்களாக இருக்கணும். இது மாதிரி பண்ணோம்னா தான் உடலுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். இல்லாட்டி இதெல்லாம் பண்ணலைன்னா என்ன ஆகும்? இதெல்லாம் வந்துருமோ, உடம்பு வெயிட்டு போட்டுருமோ, முழங்கால் வலி வருமோ, படிக்கட்டு ஏறி இறங்கினா மூச்சு வாங்குமோ, ரத்த கொதிப்பு வருமோ, ரத்தத்தில் சுகர் வருமோ, கொலஸ்ட்ரால் வருமோ, கேன்சர் வருமோ அப்படின்னு சொல்லி பயம் கவலை வரத்தான் செய்யும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய நேரத்தை நிர்வகிக்கணும். நம்மளுடைய செய்ய வேண்டிய செயல்கள் என்னங்கிற லிஸ்ட்டை போட்டு அந்த லிஸ்ட்டை வந்து அதை டைம் டேபிளாக போட்டு நம்ம நேரத்தை நிர்வகிச்சோம்னா தான் நம்ம வந்து இந்த வேலையை விட்டுருவோமோ அந்த வேலையை விட்டுருவோமோ அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் நம்ம வேலைகளை பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து நம்ம நிர்வகிச்சோம்னா தான் நம்ம வந்து கவலை இல்லாமல் இருக்க முடியும். எப்படிப்பட்ட கவலை இல்லாமல் இருக்க முடியும்? நாளைக்கு அவசர தேவைக்கு வந்து பணம் இருக்காதோ, நம்மளுடைய ஓய்வு காலத்தில் வந்து பணம் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற கவலை இல்லாமல் இருக்கணும்னா இப்போ வந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து பொருளாதாரத்தை நிர்வகித்து சேமித்து வச்சோம்னா தான் வந்து பின் எதிர்காலத்தை வந்து நினச்சி கவலைப்படாமல் இருக்க முடியும். அதே மாதிரி முடிவுகள் எடுக்கிறப்ப நம்ம தீர ஆலோசித்து முடிவெடுக்கணும். எந்த ஒரு முடிவெடுத்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் எடுக்காமல் எந்த ஒரு முடிவுன்னு எடுத்தோம்னா அந்த முடிவுக்கு வந்து பல வழிகள் இருக்கும். அந்த வழிகளில் வந்து ஒவ்வொரு வழிக்கும் வந்து ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், மைனஸ் பாயிண்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து ஆராய்ந்து அப்புறம் நம்ம வந்து இறைவன்கிட்ட வந்து சரணடைஞ்சு நம்ம வந்து முடிவு எடுக்கணும். அப்படி முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் ரொம்ப சீரியஸான மேட்ரு அது மாதிரி முடிவெடுக்க முடியலன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஆன்மீக குரு அப்படி அவங்கள வந்து அணுகி நம்ம அவங்ககிட்ட வந்து அட்வைஸ் கேட்கலாம். அதே மாதிரி அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் கடமைகள் சம்மந்தப்பட்டது. அப்புறம் பாவ காரியங்கள் சம்மந்தப்பட்டது அப்படின்னா நம்ம இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து நம்ம இதை இப்போ ஒரு கடந்த பல வகுப்புகளாக எது எது பாவ காரியம், அந்தந்த பாவ காரியங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம முழுமுதற் கடவுளை கண்டிப்பாக சரணடையணும். அவரை சரணடைஞ்சு அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வந்து அவரை வழிபடுறது, அவரை பற்றி பேசுகிறது, அவரை பற்றி அறிவு மற்றவங்களுக்கு கொடுக்கறது, அப்புறம் வந்து அவருக்கு வந்து உணவை படைச்சிட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பண்ணணும். ஸோ இது மாதிரி இதைத்தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இது வரைக்கும். நம்ம வந்து பல வகுப்புகளாக இந்த விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏற்கனவே அட்டன் பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியும். யாராவது வந்து பழைய கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இது சம்மந்தமான வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம யூடியூப் சேனல் இருக்குது, அதை போய் பாருங்கள். ஸோ அதனால் வந்து என்ன பாயிண்ட் அப்படின்னா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து எதுக்குமே கவலைப்படணும் பயப்படணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி பகவத்கீதை இந்த பிரபஞ்சத்துக்கான கொடுக்கப்பட்ட வாழும் முறை வேதங்கள், அந்த வேதங்களுடைய சாராம்சம் பகவத்கீதை. அந்த பகவத்கீதையினுடைய சுருக்கத்தை தான் இப்போ பார்த்தோம் நம்ம. ஸோ இதை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னோம்னாலே நம்ம வந்து எதுக்குமே பயப்படணும்னு அவசியம் கிடையாது, எதுக்குமே கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.